So எனக்கு வந்துட்டு அந்த ஸ்பைன் கீழே பாட்டமில் வந்துட்டு ரெண்டு ஸ்பைனும் வந்து நர்வை டச் பண்ணிருச்சு. ஸோ அது பல வருஷமாக அந்த இஷ்யூஸ் இருந்தது. நான் அதை வந்து ஹாம்ஸ்ட்ரிங்னு நினச்சிட்டு இக்னோர் பண்ணிட்டேன். ஸோ அது ஃபைனலாக என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த நர்வ் ரொம்ப, அந்த ரெண்டு ஸ்பைன் போனும் என் நர்வை பாட்டம் அந்த பெல்விக் கிட்ட ரொம்ப டச் பண்ணி டச் பண்ணி ஆஹ், எனக்கு வந்துட்டு அந்த பெல்விக்கு சுற்றி, that is groin, ஏனஸை சுற்றி சொரணை இல்லாமல் போயிடுச்சு. ஸோ சொரணை இல்லாமல் போனதுனால ஹாஸ்பிட்டல் போனோம். அங்கே எனக்கு வந்து ஆப்ரேட் பண்ண ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த ஸ்பைன் போனை பிரித்து உள்ள ஒரு டைட்டானியம் பிளேட் வச்சாதான் திருப்பி எனக்கு சொரணை வரும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இம்மீடியட்டாக ஆப்ரேட் பண்ணியாச்சு. நான் ஃபுல்லாக வெஜிடபிள் ஆயிட்டேன். இடுப்பு கீழே சொரணையே இல்லை சுத்தமாக, இடுப்புக்கு மேலே நார்மல். ஸோ படுக்க படுக்கே ஆயிட்டேன். அப்போதான் என்னோட அம்மாவோட ஃப்ரெண்டு வந்துட்டு வ- வ- வர்மா ட்ரீட்மெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு சஜஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா டாக்டர்ஸ் வந்துட்டு ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல், இதுக்கு மேலே அவங்க சைட்ல இருந்து எதுவும் பண்ண முடியாது, it is all naturopathy அப்படின்னா காட்ஸ் பிளெஸிங் இருந்தா கூடிய சீக்கிரத்தில் கியூர் ஆகும்னு. ஸோ அப்போதான் வந்துட்டு இந்த Tamilan Varmakkalai Gurukulamனு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு. இதான் அந்த கார்டு. ஸோ இதுல இருந்து இங்க இருந்து பிவின் வர்மான்னு ஒருத்தர் எனக்கு கான்டாக்ட்ல வந்தாரு. ஸோ அவர் வந்ததுக்கு அப்புறம் every week twice or thrice எனக்கு வந்துட்டு அஹ், அஹ், வர்மா ட்ரீட்மெண்ட் பண்ணாரு. ரொம்ப எஃபெக்டிவா இருந்தது. அதுக்கப்புறம் தான் என்னால் வந்துட்டு அஹ், ஒழுங்கா பாத்ரூம் போக முடிஞ்சது. Toilet, two bathroom, one bathroom எதுவுமே என்னால் போக முடியாது. ஸோ அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் என்னால் வந்துட்டு யூரின் நார்மலாக பாஸ் பண்ண முடிஞ்சுது. என்னால் நடக்க முடிஞ்சுது, கார் ஓட்ட முடிஞ்சுது, ஆஃபீஸ் போக முடிஞ்சுது. பெயின்ஃபுல்லாக தான் இருக்கும் ட்ரீட்மெண்ட். பட் அகெயின் நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, எனக்கு இந்த இஷ்யூ முடிஞ்ச பிறகும் மந்த்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் இந்த மாதிரி ஒரு வர்மா மசாஜ், varmatreatment, ஒரு varma exercise, ஒரு வர்மா மார்ஷல் ஆர்ட்ஸ் ஏதாவது கற்றுக்கிட்டா அது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்னு ஆஹ், நானே அதை யோசிச்சு வச்சிருக்கேன். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் பிவின் மூலமா நான் கொஞ்சம் மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்கலாம் ஃபார் ஃபிட்னஸ், ஆர் இந்த மசாஜை மந்த்லி ஒன்ஸ் கண்டினியூ பண்ணலாம் ஃபார் ஃபார் பிளட் சர்க்குலேஷன்ஸ். ஏன்னா இது வந்து பெயினுக்கு மட்டும் இல்லை, வேரியஸ் இஷ்யூஸ்க்கு இந்த வர்மா மசாஜ் இருக்குது. அஹ் தனித்தனியாக செக்ரிகேட் பண்ணி வச்சிருக்காங்க. மெடிகேஷன்ஸும் இருக்கு அதுக்கேற்ற மாதிரி. It is relate it is in touch with Siddha. So so go for it, go for this varma massage. I'm sure everybody has back pain or neck pain. இந்த காலத்துல எல்லா சிஸ்டம் முன்னாடி உட்காந்துட்டு அந்த இஷ்யூஸ் எல்லாருமே இருக்கு. So contact him, he's brilliant.